உண்மையை உளர்ன பார்வதி நகை விஷயத்தில் மனோஜுக்கு விஜயா வச்ச ஆப்பு, ஸோ முத்துவோட அதிரடி ஆக்ஷன், ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்தான் இன்னைக்கான Sirakadikka Aasai சீரியலில் நடந்ததை நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அந்த வகையில் உண்மையை கண்டுபிடிக்கிறதுக்காக முத்து எடுத்த முயற்சியில் மனோஜ் தப்பிச்சிட்டாரு. அதே நேரத்தில் பார்வதி மூலியமாக உண்மையை தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரியா முயற்சி பண்ண முத்துவுக்கு பார்த்தீங்கன்னா விஜயா ஒரு அதிர்ச்சி கொடுத்துருக்குறாங்க. ஸோ அந்த வகையில் இந்த எபிசோட ஆரம்பத்தில் கவரிங் நகைக்கடை பெண்ணா ஸ்ருதி பேசி மனோஜ் கிட்ட போட்டு வாங்கிக்கிட்டு இருக்க உண்மையை உளர வந்த மனோஜ் திடீர்னு அலர்ட் ஆகி உஷாராகி நான் எதுவுமே வாங்கலை, இப்படி ஃபோன் பண்ணனா சைபர் கிரைமில் கம்ப்ளைண்ட் பண்ணிடுவேன் அப்படிங்கிற மாதிரி திட்டுட்டு வைக்கிறாரு. அதை கேட்டதும் ரவி உண்மையிலேயே மனோஜ் இந்த நகை விஷயத்தை திருடலையோ என்னவோ அப்படிங்கிற மாதிரி சொல்ல, முத்து அப்படியெல்லாம் இருக்கவே இருக்காதுடா, இந்த வீட்டில் மனோஜை பற்றி தான் உனக்கு தெரியுமே, அவன் தான் இதை தப்பாக பண்ணியிருக்கான், ஆனால் அந்த உண்மையை சொல்லாமல் உஷாராயிட்டான், முதல்ல அவனே ஏதோ சொல்ல வந்தான், அதுக்கப்புறமா தான் அவனுக்கு நம்ம மேலே சந்தேகம் வந்து கதையை மாற்றி பேசியிருக்கான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு. அந்த நேரத்தில் ரோகிணி தன்னுடைய அம்மா கிட்ட பேசிட்டு இருக்கிறாங்க. அப்போ மனோஜ் நான் ஒரு இடத்துக்கு அவசரமாக போகணும், போயிட்டு வரேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு நேராக வீட்டுக்கு வந்து விஜயா கிட்ட நடந்தது எல்லாத்தையுமே சொல்கிறாரு. இது முத்துவோட வேலையாக தான் இருக்கும், உஷாராக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, விஜயா அவன் இவ்வளோ முயற்சி எடுத்துட்டான் அப்படின்னா உண்மையை கண்டுபிடிக்காம விட மாட்டான், அதனால நீ 4 லட்சத்தை சீக்கிரமாக ரெடி பண்ணு அப்படிங்கிற மாதிரி சொல்ல மனோஜ் வந்துட்டு அதிர்ச்சி அடைகிறாரு. அடுத்த கட்டத்தில் முத்து மீனாவுக்கு கால் பண்ணி உண்மையை சொல்ல, சரியான ஆள் பார்வதி ஆண்டி தான், நீங்கள் அங்கே வந்துரு, நானும் அங்கே வந்துடுறேன் அப்படிங்கிற மாதிரி பார்வதியோட வீட்டுக்கு ரெண்டு பேருமே கிளம்பி போகிறாங்க. அங்கே பார்வதிக்கு ஃப்ரூட்ஸ் எல்லாமே கொடுத்துட்டு பேச்சு கொடுத்து பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போது பாட்டியோட பிறந்தநாள் ஃபங்க்ஷனில் நடந்த நிகழ்வுகள் குறித்து பேசிகிட்டு இருக்கும்போது, நாங்கள் பாட்டிக்கு ஒரு ரெட்டவடை சங்கிலி வாங்கலான்னு இருந்தோம், அதை மீனாவோட நகையை கொடுத்துட்டு தான் வாங்கலான்னு இருந்தோம் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, பார்வதி அதுதான் கவரிங் நகையாச்சே அப்படிங்கிற மாதிரி வளர, அது உங்களுக்கு எப்படி தெரியும் அப்படிங்கிற மாதிரி முத்து கேட்க, அது நடந்த விஷயத்த விஜயா சொன்னா அப்படிங்கிற மாதிரி பார்வதி சமாளிக்கிறாங்க. நகை எப்படி மாறுச்சுன்னு ஏதாச்சும் சொன்னாங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்க, மீனாவோட வீட்டில் மாறி இருக்கும், அப்படி இல்லைன்னா உங்கள் பாட்டியோட நகை ஊரில் மாறி இருக்கும் இந்த மாதிரி சொன்னா அப்படிங்கிற மாதிரியா விஜயா சொன்னதை அப்படியே சொல்லி சமாளிக்கிறாங்க. அதுக்கு முத்து வீட்டுக்கு நடுவில் தான் ஏதோ நடந்திருக்குது, அம்மாவுக்கு தான் என்ன நடந்துச்சுன்னு தெரியும் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, பார்வதி ஆமாம் விஜயாவுக்கு தான் தெரியும் அப்படிங்கிற மாதிரி மறுபடியும் உண்மையை உளர, முத்து அதை தொடர்ந்து பேசி விஷயத்தை வாங்க முயற்சி பண்ணவும் பார்வதி மனசு மாதிரி உண்மையை சொல்ல வரும்போது விஜயா ஓடி வந்து தடுத்துடுறாங்க. இதனால இந்த பிளானை சொதப்ப முத்து கோவத்தில் அங்கேருந்து கிளம்ப மீனாவும் அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. மேலும் உண்மையை எப்படி கொண்டு வரது அப்படிங்கிற மாதிரியா மீனாவும் முத்துவும் பேசிட்டு இருக்கிற நேரத்தில் செல்வம் கால் பண்ணி ஃப்ரிட்ஜு வாங்க வா வா அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு முத்துவை கூப்பிடுறாரு. ஆனால் நான் வரலை அப்படிங்கிற மாதிரி முத்து சொல்ல மீனா முத்துவை சமாதானம் பண்ணி அனுப்பி வைக்கிறாங்க. ஸோ இப்படியா இந்த எபிசோடு வந்துட்டு முடியுது. ஸோ நாளைக்கு என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.